3 ஆண்டு காலம் ஆக போகுது. ஆட்சிக்கு வந்த உடனே மழலைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு காலை உணவு திட்டம், அதே போல் மகளிருக்கு உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் மகளிருக்காக கொடுக்குறாரு. அதே மாதிரி பஸ்ஸில் வந்து இலவச பேருந்து, பெண்கள் போவதற்கு வசதியாக இலவச பேருந்து, முதியோர் உதவித்தொகை, கர்ப்பிணி உதவித்தொகை, இப்படி பெண்களுக்காக எண்ணற்ற திட்டங்கள் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் பெண்களின் வளர்ச்சி முன்னேற்றத்திற்காக நம்ம திராவிட மாடல் அரசு, தளபதியாரினுடைய அரசு தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பள்ளி மாணவர்களுக்கு 1000 ரூபாய்.
ஆக நமக்கு நாம திட்டம், இப்படி பள்ளி கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய், அதே போல் ஆண்களுக்கும் 1000 ரூபாய், இப்படி தலைவர் பொறுப்பேற்ற பிறகு எண்ணற்ற திட்டங்கள் இந்த நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்டிருக்கிற தளபதியாரினுடைய கரத்தை வலுப்படுத்த, இந்தியாவில் ஆளக்கூடிய பாசிச ஆட்சி பாஜக ஆட்சியை அகற்றுவதற்காக நாம் எல்லாம் இந்தியா கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய க. selvam அவர்களை வருகிற 19/4/2024 அன்று நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே, அதுவும் நம்ம கூவத்தூரிலே, koovathur வந்து உலகம் போற்றக்கூடிய வகையில அதிமுக காரங்க வந்து அசிங்கப்படுத்திட்டு போன இந்த கூவத்தூரிலே அதிக பெரும்பான்மையான வாக்குகள் பெற்றுத்தந்தோம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, உதயசூரியன் சின்னத்திற்கு என்கின்ற அந்த பெருமையை பெற்றுத் தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வருகை தந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.